நம்ம கிச்சனில் என்னென்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து சிக்கன் சுக்கா தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து சுக்கா பண்ணுறதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, 2 இலை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வறுக்கட்டும். இப்போ சிக்கன் வந்து நம்ம கழுவிட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு, தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குமா வதங்கட்டும். இப்போ வந்து நல்லா வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ தக்காளி நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1 போட்டுக்கலாம். தனியா பொடியை 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பெரிய ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கழுவி வச்ச சிக்கனே அதிலே போட்டுக்கலாம். பெரட்டிட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வரட்டும். நல்லா 2-3 வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அப்படியே ட்ரை பண்ண போகிறோம். நம்ம மூடி வச்சாதான் சிக்கனை வேகும், அதனால தான் மூடி வைக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் நம்ம பெப்பர் மட்டும் போட்டுக்கலாம். போதுமா? இப்போ கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சிக்கன் ரெடி ஆகிட்டு. இது நம்ம சாதம், ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.